வேண்டும் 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 வேண்டும். செம்மறி படுகொலைக்கு வேண்டும் வேண்டும். கருப்பு ஜூலை தமிழர் துயரம். கருப்பு ஜூலை, கருப்பு ஜூலை. செம்மறி படுகொலைக்கு, செம்மறி படுகொலைக்கு நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும். நீதி வேண்டும். செம்மறி படுகொலைக்கு நீதி வேண்டும். சர்வதேச நீதி வேண்டும். வேண்டும். வேண்டும் வேண்டும். வேண்டும் வேண்டும். செம்மறி படுகொலைக்கு.
ஜூலை கலவரம் தொடக்கம் முள்ளிவாய்க்கால் வரை நீதி வேண்டும். சர்வதேசமே திரும்பி பார், சர்வதேசமே திரும்பி பார், சர்வதேசமே திரும்பி பார். அநீதிகளுக்கும் எம்மீது மேற்கொள்ளப்பட்ட வன்கொடுமைகளுக்கும் எமது இனத்தின் மீது ஏற்பட்ட அழிப்புகளையும் எங்களுக்கு எடுத்து காட்டிக் கொண்டிருக்கின்றது. செம்மணியிலே சாதாரணமாக தோண்டப்பட்ட அந்த புதைகுழியில் இன்று 102 எலும்புக்கூடுகள், சிறிய பிள்ளைகள் உட்பட பலருடைய எலும்புக்கூடுகள் தோண்டப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவிலே தோண்டப்பட்ட எலும்பு புதைகுழியிலே பல எலும்புக்கூடுகள் காணப்படுகின்றது. பல்வேறு இடங்களிலே இலங்கையை ஆட்சி செய்த ஆட்சியாளர்களாலும் அவர்களது கட்டுப்பாட்டுக்குள் இருந்த இராணுவத்தினாலும் மேற்கொள்ளப்பட்ட இனப்படுகொலைகளுக்கு எதிராக சரியான முறையிலே நீதி வேண்டும். அந்த நீதியினை இருட்டு அறையிலே தேடாது வெளிச்சத்திலே வைத்து தேட வேண்டும் என்று நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்திலே எங்களது கோரிக்கையாக முன்வைத்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கு பற்றியிருக்கும் எங்களுடைய கட்சியின் பொதுச் செயலாளர் எம்.ஏ. சுமந்திரன் சார் அவர்கள் சிறு கருத்துரை வழங்குவார்.
இன்றைக்கு இந்த தீப்பந்த போராட்டமானது உலகத்தினுடைய கவனத்தை திரும்ப ஒரு முறை ஈர்க்கும் வண்ணமாக நடைபெறுகிறது. கருப்பு ஜூலையிலே 83ஆம் ஆண்டு எங்களுடைய மக்களுக்கு எதிராக இழைக்கப்பட்ட பாரிய கொடுமைகளை வருடா வருடம் நாங்கள் ஜூலை மாதத்தில் நினைவு கூறுகிறோம். மிக மோசமான வன்முறைகள் தமிழ் மக்களுக்கு எதிராக கட்டவிழ்த்து விடப்பட்டிருந்தது. ஜூலை 83 மட்டுமல்ல, அதற்கு முன்னர் கூட 56ஆம் ஆண்டிலே, 58ஆம் ஆண்டிலே, 81ஆம் ஆண்டிலே, 77ஆம் ஆண்டிலே, 83 மிகவும் மோசமான முறையிலே எங்களுடைய மக்கள் கொல்லப்பட்டார்கள். அவர்களுடைய உடைமைகள் சூறையாடப்பட்டன. அவர்கள் நாட்டை விட்டு பல்வேறு திசைகளிலே ஓடிப்போக நேர்ந்தது. அதற்கு பிறகு இலங்கையிலே தொடர்ச்சியாக நடைபெறுகிற இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டு நாங்கள் நடத்துகிற போராட்டங்கள் பல வடிவங்களை பெற்றிருக்கிறது. இதற்கு நிவாரணம் தேவை. இதன் காரணமாகத்தான் இந்த அடக்குமுறைக்கு எதிராக வேறு வழி இல்லாமல் எங்களுடைய இளைஞர்கள் ஆயுதங்களை கூட தூக்கி போராடினார்கள். ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பிறகு கூட ஜனநாயக ரீதியிலே எங்களுடைய மக்களுடைய கருத்துக்களை நாங்கள் வெளிப்படுத்தி ஜனநாயக தீர்ப்புகள் மூலமாக நாங்கள் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைத்துள்ளோம். ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையாக இருக்கட்டும், வெவ்வேறு அமைப்புகளாக இருக்கட்டும், இலங்கையிலே தமிழ் மக்களுக்கு எதிராக இழைக்கப்படுகிற இந்த அநீதிகளுக்கு பொறுப்பு கூறல் இருக்க வேண்டும் என்கின்றதை இன்றைக்கு வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ச்சியாக நடைபெறுகிற ஒரு போராட்டமாக இருந்தாலும் அண்மை காலத்திலே செம்மணியிலே 96ஆம் ஆண்டு 98ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே எலும்புக்கூடுகள் சில கண்டெடுக்கப்பட்டிருந்தாலும் இப்பொழுது மிக அதிகளவான எண்ணிக்கையான எண்பு தொகுதிகளாக 100க்கு மேற்பட்டவை இப்பொழுது அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல வெளிப்பட இருக்கின்றன. இவையெல்லாம் இந்த மண்ணிலே தமிழ் மக்களுக்கு எதிராக, தமிழ் இனத்துக்கு எதிராக, தமிழ் இனத்தை அழிப்பதற்காக செய்யப்பட்ட கோர சம்பவங்கள் என்பதற்கு ஆதாரங்களாக இப்பொழுது மீண்டும் மீண்டும் வெளிப்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த ஆதாரங்களை மூடி மறைத்து விடக்கூடாது. இந்த ஆதாரங்கள் உலகத்திலே அனைவருக்கும் வெளிச்சம் போட்டு காட்டப்பட வேண்டும். இவற்றை சரியான முறையிலே சர்வதேசம் ஆராய்வதற்கும் விசாரிப்பதற்கும் இலங்கை அரசாங்கம் எந்த விதமான தடங்கல்களையோ தடைகளையோ விதிக்கக்கூடாது. முழுமையான ஒரு அனைவரும் காணக்கூடிய விதமான வெளிப்படைத்தன்மையோடு இந்த விசாரணைகள் சர்வதேச ரீதியிலே நடைபெற வேண்டும் என்று நாங்கள் திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறோம். விசேடமாக இந்த மனித புதைகுழிகள் அகழ்வாராய்வு செய்யப்படுகிற போது அதனை அகழ்வு செய்து அதனை பரிசோதிப்பதற்கு கூட இலங்கையிலே எந்த விதமான இலங்கை அரசினாலே அது செய்ய முடியாத ஒரு விடயமாக இருக்கிறது. அதற்கான தகுதி அல்லது அதை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தன்மை இலங்கை அரசாங்கத்திடமோ இலங்கையிலே இருக்கிற எந்த சமூகத்திடமோ மருத்துவர்களிடமோ அகழ்வாராய்ச்சி ஆராய்ச்சி செய்கிறவரிடத்திலேயோ கிடையாது. ஆகையினாலே சர்வதேச சமூகத்திடத்திலே இந்த அகழ்வுகளை ஆராய்ச்சி செய்யக்கூடிய தகுதியுடையவர்களை உடனடியாக இலங்கைக்குள்ளே அனுமதிக்க வேண்டும். அது இலங்கை அரசாங்கம் செய்ய வேண்டும். இலங்கை அரசாங்கம் அனுமதித்து அவர்களை அழைத்தால்தான் அவர்கள் இதனை சரியான முறையிலே இந்த நிமிடத்திலே இருந்து இதனை ஆராய்ச்சி செய்ய முடியும். ஆகையினாலே தொடர்ச்சியாக இலங்கை அரசாங்கத்துக்கு நாங்கள் கொடுக்கிற அழுத்தம், உங்களுக்கு இது சம்பந்தமான அருகதை கிடையாது, உங்களால் இது முடியாது. இது நிச்சயமாக ஆராயப்பட வேண்டிய ஒரு விடயம். யார் இதற்கு பொறுப்பு கூற வேண்டும், எந்தெந்த அரசாங்கங்கள் எந்தெந்த இராணுவங்கள் இதனை செய்திருக்கிறார்கள் என்பது கண்டறியப்பட வேண்டும். உண்மை கண்டறியப்பட்டால் தான் நாட்டிலே நல்லிணக்கம் ஏற்பட முடியும். ஆகையினாலே அரசாங்கம் நல்லிணக்கம் ஏற்படுகிறது, நல்லிணக்கத்துக்கு பாதகமாக நாங்கள் பொறுப்பு கூறலை செய்யக்கூடாது என்று சொல்லுவது அபத்தமான ஒரு கருத்து. உண்மையின் அடிப்படையிலே தான் உண்மையான நல்லிணக்கம் ஏற்பட முடியும். ஆகையினாலே இந்த உண்மைகளை கண்டறிவதற்கு இலங்கை அரசாங்கத்திலே தகுதி கிடையாது. ஆகையினாலே இதுக்கு தகுதி வாய்ந்த சர்வதேச ஆய்வாளர்கள் உடனடியாக வரவழைக்கப்பட வேண்டும், அவர்களுக்கு அனுமதி வழங்கப்பட வேண்டும். சர்வதேசத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்வது, இப்படியான மிக மோசமான படுகொலைகள் நடந்திருக்கிற இந்த சூழ்நிலையிலே உங்களுடைய தகுதி வாய்ந்த அதிகாரிகளை இலங்கை அரசாங்கத்திடத்திலே கேட்டு இங்கே அனுப்புங்கள். இது சரியான விதத்திலே ஆராயப்பட வேண்டும். ஜூலை படுகொலையிலே இருந்து விசேடமாக இலங்கை அரசாங்கத்திலே பொறுப்பிலே இருந்த கைதிகள் கூட அன்றைக்கு வெலிக்கடை சிறைச்சாலையிலே மிக மோசமாக தாக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அதற்கான நீதி இன்னும் செய்யப்படவில்லை. 83 ஜூலையிலே கொல்லப்பட்ட தமிழ் மக்கள் காரணமாக அதனை செய்தவர்கள் எவரும் சட்டத்தின் முன்பாக நிறுத்தப்படவில்லை. இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகும் இதற்கான நீதியை நாங்கள் கோரி நிற்கிறோம். யுத்த காலத்திலேயும் விசேடமாக யுத்தத்தின் இறுதி கட்டங்களிலேயும் செய்யப்பட்ட மிக மோசமான படுகொலைகள் எவற்றுக்கும் எவரும் இன்னமும் பொறுப்பு கூறவில்லை. ஆகையினாலே இது சர்வதேச குற்றம், இது உலக அரங்கிலே மிகவும் மோசமான ஒரு இனப்படுகொலை. இந்த கொலைகளுக்கு, இந்த இனப்படுகொலைக்கு நீதி கேட்டும் நிற்கிற ஒரு சமூகமாக இன்றைக்கு விசேடமாக கருப்பு ஜூலையை நாங்கள் நினைவு கூறுகிற போது திரும்பவும் நாங்கள் இதனை சர்வதேசத்திலே முன்வைக்கிறோம். இது தீர்க்கப்பட வேண்டிய ஒன்று. இந்த விடயம் ஒரு அரசியல் தீர்வினாலே மட்டுமல்ல, பொறுப்பு கூறலினாலே, இதற்கு பொறுப்பானவர்கள் சரியான முறையிலே தண்டிக்கப்படுகிற முறையினாலே தான் மீள நிகழாமைக்கான ஒரு உத்தரவாதம் எங்களுடைய மக்களுக்கு கிடைக்கும். ஆகவே இன்றைக்கு வடக்கு கிழக்கு எங்கேயும் இப்படியான கவன ஈர்ப்பு போராட்டங்கள் நடைபெறுகிற போது இன்றைக்கு விசேடமாக இங்கே நெல்லியடி சந்தியிலே நாங்கள் இந்த கவன ஈர்ப்பை ஒரு தீப்பந்த போராட்டமாக நடத்துகிறோம். இதனை சர்வதேசம் திரும்பி பார்க்க வேண்டும். இலங்கை அரசாங்கம் நாங்கள் கேட்கிறவற்றுக்கு இடம் கொடுக்க வேண்டும். சர்வதேசத்தை முழுமையாக இதிலே ஈடுபடுத்துவதற்கு அனுமதி கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் வற்புறுத்துகிறோம். நன்றி.
விசாரணை எமக்கு வேண்டும் என்பதனை எமது பொதுச் செயலாளர் அவர்கள் மிகவும் ஆணித்தரமாகவும் உறுதியாகவும் தெரிவித்திருந்தார். அந்த வகையிலே எமது இந்த தீப்பந்த போராட்டமானது இன்று மிக எழுச்சியாக யாழ்ப்பாணத்தில் உள்ள அனைத்து தவிசாளர்கள், உப தவிசாளர்கள், பிரதேச சபை உறுப்பினர்கள் என கலந்து கொண்டு இருக்கின்றனர்கள். எனவே சர்வதேச நீதி வேண்டிய இந்த போராட்டம் மிகவும் ஒரு உன்னதமான போராட்டம் என்பதனை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொழும்பு வெலிக்கடை சிறையில் 53 அரசியல் கைதிகள் சிங்கள கைதிகளால் கத்தி, வாள் மற்றும் பிற ஆயுதங்களால் படுகொலை செய்யப்பட்டதை என்றும் மக்கள் மறக்க முடியாது. எனவே இப்படியான நீதி வேண்டிய போராட்டங்களுக்கு எமது பொதுச் செயலாளர் அவர்கள் கூறியபடி சர்வதேச ஒரு விசாரணை எமக்கு தேவை என்பதனை கூறி எனது உரையை முடித்துக் கொள்கின்றேன்.
இலங்கையில் தமிழ் மக்கள் மீது கட்டவிழ்த்து விடப்பட்ட அரச ஆதரவு வன்முறை அல்லது இனக்கலவரத்தின் உச்சமாக 1983ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜூலை கலவரம் இருந்திருக்கின்றது. உண்மையில் மக்களை பாதுகாக்க வேண்டிய அரசாங்கம் மக்கள் மீது காடியர்களை ஏவிவிட்டு அதனை வேடிக்கை பார்த்த ஒரு சம்பவமாக 1983ஆம் ஆண்டு ஜூலை கலவரம் பதிவாகி இருக்கின்றது. உண்மையில் அப்பொழுது ஆட்சியில் இருந்த JR Jayewardene அரசாங்கம் நினைத்திருந்தால் உடனடியாக ஊரடங்கு சட்டத்தை அமுல்படுத்தி அங்கே இருக்கின்ற தமிழ் மக்களை பாதுகாத்திருக்க முடியும். அதற்கு பதிலாக 2 நாட்கள் அவகாசம் விடப்பட்டது. தமிழ் மக்களை அடித்து விரட்ட வேண்டும், படுகொலை செய்ய வேண்டும், அந்த இனத்தையே கருவறுக்க வேண்டும் என்பதற்காக அரசாங்கத்தினால் திட்டமிட்டு அந்த இனக்கலவரம் அரங்கேற்றப்பட்டது. அந்த தமிழ் மக்கள் வாழுகின்ற வீடுகளுக்கு சென்ற எல்லா காடியர்களுடைய கையிலும் வாக்காளர் பட்டியல் இருந்தது. அவற்றை அரசாங்கத்தினால் அன்றி வேறு யாராலும் வழங்கி இருக்க முடியாது. அப்படியான ஒரு மோசமான இனக்கலவரத்திற்கு முகம் கொடுத்த தமிழர்களாக, அதன் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் மீது போர் வலிந்து திணிக்கப்பட்டு இன்று வரைக்கும் அந்த போரில் இழைக்கப்பட்ட இனப்படுகொலைக்கும் போர்க்குற்றங்களுக்குமாக நீதி தேடி இன்று வரைக்கும் காத்திருக்கின்ற தமிழ் மக்களாக நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இந்த நினைவேந்தல், இந்த அடையாள நிகழ்வு, இந்த நீதிக்கான போராட்டம் உண்மையில் எங்களுக்கு இன்னும் நீதி கிடைக்கவில்லை என்ற அந்த குரலை சர்வதேசம் மீது முன்வைக்கின்ற ஒரு போராட்ட நிகழ்வாக இதை நாங்கள் பார்க்கின்றோம். இந்த போராட்டம் அடையாள நிகழ்வாக அன்றி நாங்கள் எங்களுக்கான அந்த நீதி கிடைக்கும் வரை தொடர்ந்து இவ்வாறான பல போராட்டங்களை முன்னெடுக்க வேண்டும். அதில் மக்கள் தொடர்ச்சியாக எங்களோடு கைகோர்த்து அந்த நீதிக்கான போராட்டத்தை முன்னெடுப்பதற்கான அறைகூவலை விடுத்து இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
நடத்தப்பட்ட அந்த ஜூலை கலவரத்துக்கு நீதி வேண்டிய ஒரு போராட்டத்திலே, தீப்பந்த போராட்டத்திலே நாங்கள் யாழ்ப்பாணத்தினுடைய நெல்லியடியிலே இணைந்திருக்கிறோம். இலங்கை தீவிலே காலத்துக்கு காலம் அரசியல் இறைமைக்காக போராடிய தமிழ் தேசிய இனத்தின் மீதான ஒரு ஒடுக்குமுறையினுடைய தொடர்ச்சியாக 1983ஆம் ஆண்டும் அதற்கு முன்னரும் இந்த தேசத்திலே மிக கொடூரமான முறையில் எங்களிடம் பாதிப்படைந்திருக்கிறது. இன்றைக்கு அதனுடைய உச்சத்தினுடைய வடுவாகவே நாங்கள் செம்மணி புதைகுழியை பார்க்கிறோம். எனவே எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியினுடைய கௌரவ பொதுச் செயலாளர் சுமந்திரனையா சொன்னது போல நாங்கள் நீதியான நியாயமான ஒரு சர்வதேச விசாரணையை கோரி நிற்கின்றோம். ஜனநாயக வழிகளிலே சகல தளங்களிலும் எங்கள் இனத்தினுடைய இருப்புக்காக இந்த தீவில் தொடர்ச்சியாக போராடுவதற்கு நாங்கள் இந்த நாளில் சபதம் ஏற்போமாக.